ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து 2 கப் அளவுக்கு ஃப்ரோசன் மில்க் போட்டுக்கலாங்க. ஃப்ரோசன் மில்க் உங்கள்கிட்ட இல்லாட்டி நல்ல கூலான பால் வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச பால் இருந்தாலே போதும். அதுக்கப்புறமா அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணியும் ஊற்றிட்டு 2 டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்துட்டு பால் பவுடரும் போட்டுட்டு தேவைக்கேற்ப சர்க்கரையும் போட்டுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வனிலா எசன்ஸும் போட்டுட்டு நல்லா மிக்சியில் அடிச்சு எடுத்துகிட்டு வந்து நல்லா க்ரீமியாக இந்த மாதிரி கிடைக்குங்க. அதுக்கப்புறமா இந்த ஜூஸ் வந்து எப்படி டெக்கரேட் பண்ணுறதுன்னா, ஒரு ஜூஸ் டம்ளரில் வந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் பக்கம் வந்துட்டு ஊற வச்ச சப்ஜா விதையை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நமக்கு தேவைக்கேற்ப ஃப்ரூட்ஸை நம்ம போட்டுக்கலாங்க. இதில் வந்து பொமக்ரானட், அப்புறம் வந்துட்டு வாட்டர் மெலன் இதெல்லாம் போட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட வந்து நட்ஸ் இருந்தால் நட்ஸும் சூப்பராக இருக்குங்க. இந்த க்ரீமியான இந்த ஐஸ்கிரீமை வந்துட்டு நம்ம ஐஸ்கிரீம் போடாத இந்த க்ரீமியான ஐஸ்கிரீம் பாலையும் வந்து நம்ம ஊற்றிக்கலாங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஐஸ்கிரீம் போடாமலேயே ஒரு ஐஸ்கிரீம் ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். ஏன்னா வனிலா எசன்ஸ் ஊற்றுனனால நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நோன்பு திறக்கிறதுக்கு இதை விட பெஸ்ட்டு ஜூஸ் எதுவுமே இல்லைங்க. இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் லைக் பண்ணவும் மறந்துடாதீங்க. Thank you.